ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பில்லு அறுக்கிறதுக்கு வந்திருக்கோம். ஆட்டு மாடு, நம்ம வீட்டில் ஆடு மாடு இருக்குது நண்பர்களே. ஆட்டு மாட்டுக்கு பில்லு அறுக்க தான் வந்திருக்கோம். அதாவது கருப்பங்கொல்லையில் இருக்கோங்க பாருங்கள். இது வந்து கரும்பு, இங்கே பாருங்கள், இப்போ தான் பயிர் வச்சுருக்காங்க, கரும்பு பயிர் இது நண்பர்களே. இந்த கருப்பங்கொல்லையில் தான் நம்ம வந்து வரப்பில் அறுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், ஃபுல்லாமே பில்லு தான் நண்பர்களே. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் தான் அறுத்துருக்கோம். பார்த்தீங்களா, கொஞ்சம் தூரம் அறுத்துருக்கோம் பார்த்தீங்களா. யார் யாருக்கெல்லாம் ஆடு மாடு வளர்க்குறது பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்க அடுத்தடுத்து கண்டென்ட் பண்ணுறதுக்கு. நண்பர்களே, நம்ம வந்து கொஞ்சம் தூரம் அறுத்துருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள், இந்த வரப்பு ஃபுல்லாமே அறக்கணும். இந்த பாருங்கள், அது வரைக்கும் இருக்குது. நம்ம அறக்க போகிறோம். பாருங்கள், எல்லாரும் ஆடு மேய்க்கிறாங்க பாருங்கள். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சவுக்க கொல்லை, இது வந்து கருப்பங்கொல்லை, அந்தாண்ட பார்த்தீங்கன்னா முருங்கை கொல்லை. இந்த பாருங்கள், இந்தாண்ட பார்த்தீங்கன்னா தென்னை மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது தென்னங்கொல்லை. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா வாழைக்கொல்லை. நண்பர்களே, இது நம்ம ஏரியா வந்து நல்ல பசுமையான ஏரியா. சுற்றுப்புறம் எந்த பக்கம் பார்த்தாலும் சரிங்க, வெறும் வந்து விவசாயம் தான் அதிகமாக இருக்கும். சரிங்களா நண்பர்களே, விவசாயம் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆடு மாடு வளர்க்குறது எத்தனை பேருக்கு பிடிக்கும்? இந்த மாதிரிலாம் நீங்கள் மழை காலத்தில் வந்து ஆட்டு மாட்டுக்கெலாம் பில்லு அறுத்து போட்டிங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து கண்டென்ட் பண்ண சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.